விருதுநகர் தொகுதியில் நிற்கிற தேமுகவுடைய வேட்பாளர் அப்படின்னு சொல்லலாம், அவர் விஜய பிரபாகரன். விஜய பிரபாகரனுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். ஏற்கனவே வந்து அதிமுக கூட்டணியில் தேமுக வந்து நிற்கிது. இதில் வந்து எதிர்பார்த்து நிற்கிறது அப்படின்னு பார்த்தா திமுக திமுக கூட்டணியில வந்து காங்கிரஸ் வந்து நிற்கிறாங்க. காங்கிரஸ்ல யார் வேட்பாளர் அப்படின்னு பார்த்தா மாணிக் தாகூர். மாணிக் தாகூர் ஏற்கனவே வந்து தொகுதி பக்கம் வந்து தலை காட்டாத மனுஷன் அப்படின்னு சொல்லலாம். தொகுதி தொகுதியில் வந்து பல கிராமங்களில் வந்து தலையே காட்டல. அவர் வந்து ஜெயிச்சு போனதோட சரி, இந்த பக்கமே வரல அப்படிங்கிற ஒரு பேரோட வந்து மறுபடியும் வந்து அந்த களத்துக்குள்ள வராரு. களத்துக்குள்ள வரும்போது அவருடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால என்னன்னா, ஏற்கனவே வந்து விஜய பிரபாகரனுக்கு வெற்றி வாய்ப்புகள் நம்மளுக்கு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இப்ப நாம் தமிழர் கட்சி செய்த ஒரு சின்ன செயல்னால இன்னும் வந்து வெற்றி வாய்ப்பு விஜய பிரபாகரனுக்கு வந்து பிரகாசமா இருக்கு அப்படின்லாம். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கௌசிக்கு வந்து வேட்பாளராக நிற்கிறாரு. அவர் ஒரு டாக்டர் வேற. ஏற்கனவே வந்து ஒரு மூணு மாதமா வந்து வேட்பாளர்களை வந்து தேர்வு செஞ்சாரு சீமான். தேர்வு செஞ்சுதான் இந்த நாற்பது வேட்பாளர்களையே அவர் வந்து மக்கள் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாருன்னு சொல்லி ஒரு பேர் இருக்கு. அதுலதான் வந்து விருதுநகர் தொகுதிக்கு வந்து கௌசிக் அப்படிங்கிற ஒரு டாக்டரை வந்து நிறுத்துறாங்க. சரி, டாக்டர் விருதுநகருக்கு வந்து ஒரு டாக்டரை நிறுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு பெருமையோட இருக்கும்போது, நேற்று வந்து வேட்புமனு தாக்கல் ஒரு நடந்துச்சு. வேட்புமனு தாக்கலுக்கு வந்து கௌசிக் போறாரு. கௌசிக் போய் வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது அங்க இருக்கிற தேர்தல் அதிகாரி ஜெயசீலன் அப்படிங்கிறவர் வந்து உறுதிமொழி எடுக்க சொல்றாரு. உறுதிமொழி எடுக்கும்போது என்ன செய்யறேன்னா, கௌசிக்கு வந்து அந்த உறுதிமொழி பத்திரத்தை வாங்கி திரு திருன்னு முழிக்கிறாருங்க. என்னடா திரு திருன்னு முழிக்கிறாரு அப்படின்னு பார்த்தா கடைசி சொல்றாரு, எனக்கு தமிழ் படிக்க வராதுங்க அப்படிங்கிறாரு. என்னடா கொடுமையா இருக்குன்னு சொல்லி பக்கத்துல இருக்கிற நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களே வந்து அரண்டுட்டாங்க. என்ன இது, வேட்பாளருக்கு தமிழ் படிக்க தெரியாதா அப்படின்னு. ஆமாங்க, அவர் வந்து ஓமன் நாட்டுல வந்து படிச்சிருக்காரு. ஓமன் நாட்டில் படிச்சதுனால அவருக்கு தமிழே தெரியாதான். ஓமன் நாட்டிலே பிறந்து வளர்ந்து அங்கேயே படிச்சு வந்ததெல்லாம் இருக்கான். ஏன் தமிழ்நாட்டில் வந்து பிறந்துட்டாலே நம்ம முத வார்த்தையே அம்மா அப்படின்னு சொல்ல போறோம். மேக்சிமம் வந்து தமிழகத்தில் பள்ளி கல்வியை படித்தாலே வந்து தமிழ் வார்த்தைகள் வந்து படிச்சு தான் ஆகணும். தமிழ்ன்ற ஒரு பாடமே இருக்கு. அவர் எங்கே படித்தார் என்னான்னு தெரியல, இருந்தாலும் வந்து இவர் வந்து எனக்கு தமிழ் படிக்கவே வராது அப்படின்ட்டாரு. திக்கி திக்கி திணறதை பார்த்தோம்னா உடனே அவர் தேர்தல் அதிகாரியே வாங்கி உறுதிமொழியை அவர் சொல்ல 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 அப்படியே பின்னாடியே சொல்லியிருக்காரு நாம் தமிழர் வேட்பாளர் கௌசிக்கு. இதுதான் நீ பேசுபொருளாக. என்ன இது, நாம் தமிழர் வந்து தமிழர்களுக்காக போராடுவது, தமிழ் இனத்துக்காக போராடுவது, தமிழ் மொழிக்காக போராடுவது. அப்படிப்பட்ட ஒரு நாம் தமிழர் கட்சியில வந்து ஒருத்தர் வந்து தமிழே படிக்க தெரியல, நான் பார்த்தேன் படிக்க தெரியல அப்படிங்கிற ஒருத்தரை வந்து எப்படி சீமான் வந்து கொண்டு வந்து வேட்பாளர் நிறுத்தினாரு அப்படிங்கிற கேள்வி எழுதுங்க. நாளைக்கே வந்து ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஜெயிச்சுட்டு அவர் வந்து மக்கள்கிட்ட போய் நிற்கிறாரு. மக்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, கிராமத்தில் இருக்கிறவங்க ஃபுல்லாக வல்லவர மனு கொடுக்குறாங்க, எங்க தொகுதிக்கோ இல்லை எங்க ஊருக்கோ இது பண்ணுங்க, இல்லை அவர் ஒரு சொந்த பிரச்சனைக்கோ ஒரு மனு கொடுக்குறாங்க. அந்த மனுவை வாங்குறாரு இந்த கௌசிக்கு. வாங்கும்போது அவர் என்ன பண்ணுவாரு, படிச்சா தமிழே தெரியல, தமிழே தெரியல, என்ன எழுதியிருக்காங்க, எனக்கு வந்து இங்கிலீஷ்ல எழுதி கொடுங்க, இங்கிலீஷ்ல எழுதுனாலும் எனக்கு தெரியும் அப்படி சொல்ல முடியுமா? ஏன்னா இவருக்கு என்ன டாக்டர்ன்றதுனால இங்கிலீஷ் தெரியலாம். அங்க வந்து எல்லாமே டாக்டர் கிடையாது. மக்கள் வந்து பர தமிழ் வார்த்தை எழுத தெரியாத மக்கள்லாம் இன்னும் தமிழ்நாட்டில் நிறையா இருக்காங்க. ஏன்னா கல்வி அறிவு அப்படி அந்த சூழ்நிலை இருந்துச்சு. அப்படிப்பட்ட மக்கள்கிட்ட போய் நம்ம போய் இங்கிலீஷில் கேட்க முடியுமா? தமிழ் தான் எழுதி கொடுப்பாங்க. அந்த இடத்துல போய் தமிழில் எனக்கு தெரியாது அப்படின்னா அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? இல்லை இதுக்காகவே ஒரு பிஏ போட்டுட்டு வாசிப்பா வாசிப்பான்னா எப்படி இருக்கு? சரி, இவர் ஓமன் நாட்டில் பிறந்தாரு அப்படின்னாலும் இவர் என்ன சொல்றாரு, இல்லை நான் வந்து பிறப்பால வந்து நான் ஒரு தமிழன் தமிழன் என்னால் வந்து தமிழ் பேசதான் படிக்க வராது, ஆனால் பேசுவேன், ஆனால் நான் தமிழன்றாரு. அதுல எந்த குறையும் இல்லை, நீங்க தமிழன் தான், தமிழன் தான், தமிழன் தான், அதுல எந்த குறையும் இல்லை. உங்களை வந்து வேட்பாளர் நிறுத்தினது வந்து த தப்பு கிடையாது. இது ரத்தத்திலே வந்து நீங்க தமிழன், அதனால வந்து உங்களை தமிழன் நிறுத்தலாம். உங்களுக்கு தமிழன் சொல்லி எல்லா அடிப்படை உரிமையிலும் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு தமிழ் படிக்க பார்த்து படிக்க கத்துக்கணும்ல, கத்துக்கிட்டு நீங்க வந்து இறங்கியிருந்தா இன்னும் சிறப்பா இருந்திருக்கேன். ஆனா அவருக்கு வந்து தமிழ் படிக்க கத்துக்காமலே வந்து வேட்பாளர் நின்றுருக்காரு. தமிழ் படிக்காட்டினாலும் நான் மக்களுக்காக போராடுவேன் அப்படிங்கிறாரு. சரி, மக்களுக்காக போராடுவீங்க, இன்னைக்கு தமிழே படிக்க தெரியல, நீங்க ஓமன் நாட்டில் இருந்திருக்கீங்க. அப்ப மக்களுடைய இந்த தமிழ்நாட்டில் கிராமங்கள்ல இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை என்ன, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தமிழே படிக்க தெரியாதவர் வந்து தெரியக்கூடாதா அப்படின்னு கிடையாது. கிராமத்துல அது அடிப்படை தமிழ்நாட்டிலே இருந்து கிராமங்கள் வரைக்கும் போறவருக்கு கண்டிப்பா வந்து தமிழ் வந்து படிக்க கத்துக்குவாங்க. இவர் அந்த அளவு கிராம பழமே இல்லாம இவர் ஒரு டாக்டர் அப்படிங்கிற முறையிலே போயிருந்திருப்பார் போல இருக்கு. அதனால வந்து இன்னைக்கு என்னன்னாக்க இவர் ஒரு பேசு பொருளா நாம் தமிழர்ல இருக்காரு. இது என்னன்னாக்க நாளைக்கு இவர் எப்படி வந்து மக்களுக்கு சேவை செய்வாரு அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்துக்கான ஒரு இவரே வந்து வழி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நாளைக்கு பிரச்சாரம் பண்ணும்போது இவர் டாக்டர் மட்டும் டாக்டர் தாங்க, இவர் வந்து தமிழே தெரியாது, தமிழே தெரியாம படிக்க தெரியாது, இவர் வந்து எப்படி மக்களுக்கு சேவை செய்வாரு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்து பிரச்சாரத்துல முன் வச்சா எங்க போறது? சரி, இதுல வந்து சீமான் சீமானாச்சும் வந்து முத எழுத தெரியுமா? நான் அவங்க வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க, நான் நாற்பது பேரை வந்து மூணு மாசமா தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் அந்த தேர்ந்தெடுக்கும் போது அவருக்கு தமிழ் எழுத தெரியுமா, தமிழ் படிக்க தெரியுமா அப்படிங்கிற விஷயத்தை கூட எப்படி பார்க்காம தேர்ந்தெடுத்தாங்கன்னு தெரியல. தேர்ந்தெடுத்தது வந்து இவங்க வந்து வேலை பார்க்குறாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்தாங்களா, இல்லை எந்த மாதிரியான காரணத்தினால தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு இந்த கௌசிக் அப்படிங்கிறதுனால வந்து விருதுநகர் தொகுதியில வந்து விஜய பிரபாகரனுக்கு இன்னும் வந்து ஒரு வெற்றி வாய்ப்புக்கு ஒரு உந்துதலா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாளை பிரச்சாரத்துக்கு போகும்போது இவர் வந்து தமிழே தெரியாதவர் உங்களுக்கு என்ன சேவை செய்வார்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணும்போது அது வந்து மைனஸ் பாயிண்டா வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை நாம் தமிழர் கட்சிக்கு சொல்லி அந்த வேட்பாளருக்கு இருக்கிற மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு சொன்னா தமிழ் எழுத படிக்க தெரியாதவர் இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வேட்பாளர் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணலாம். அதுக்கு அடுத்த ஒரு மைனஸ் பாயிண்ட்னா விவசாய சின்னமே முடங்கிருச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால வந்து இந்த நாம் தமிழருக்கு வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட். இன்னும் புதுசாக ஒரு சின்னம் கொடுத்து இன்னும் சின்னமே அறிவிக்கல. எல்லா பேரும் வந்து பிரச்சாரம் போக ஆரம்பிச்சிட்டாங்க, சின்னத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க இன்னும் சின்னத்தை காட்டல. இன்னும் மைக் வேணுமா, மைக்கு தான் கொடுப்போம்னு சொல்லி தெருவில் அதிகாரிகள் சொல்கிறாங்க. இல்லை எனக்கு போட்டு கொடுங்க, படகு கொடுங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்டுக்கு இருக்காரு. இந்த பிரச்சனையை ஓடிக்கு இருக்கும்போது இன்னும் மக்கள்கிட்ட போய் சின்ன வந்து போய் சேரலை. அது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டுங்க. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு கௌசிக்கு வந்து வேட்பாளர் வந்து அவர் ஒரு டாக்டர் அப்படிங்கிற முன்னிலையில தான் போய் எல்லா பேரும் நிற்கிறார். இவர் டாக்டர்ப்பா, இவர் டாக்டர்ப்பா அப்படின்னு சொல்லி தான் அவருக்கு முன்னெடுக்கிறாங்க. அதே மாதிரி இவருக்கு ஒரு பெரிய பின்புலம் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இது மற்றவங்க மாதிரி பெரிய ஒரு பின்னாடி இருந்து ஒரு பேக்ரவுண்ட் இருந்து அவர் வரவே கிடையாது. அதனால வந்து இவர்கிட்ட இருக்கிற ஒரு பின்புலம் அப்படின்னா இவர் ஒரு சீமான் நியமித்த ஒரு வேட்பாளர், இவர் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் அப்படின்னு சொல்லி அந்த பின்புலத்தோட தான் வந்து கௌசிக் வந்து மக்கள்கிட்ட வந்து சேர்றாரு. அதுவும் இல்லாமல் அவர் இளைஞர் வேற, அது ஒரு நல்ல ஒரு விஷயம். இதை விட வந்து விஜய் பிரபாகரன்ட்ட அப்படி என்னப்பா ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொன்னா விஜய் பிரபாகரன் ஒரு இளைஞர் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் திருமணமே ஆகாத இளைஞர் விஜய பிரபாகரன். இதே இது வந்து நம்ம இதில் பார்த்துருப்போம், பல எம்எல்ஏக்கள் இருப்பாங்க, பல எம்பிக்கள் இருப்பாங்க, மினிஸ்டர் இருப்பாங்க, கவுன்சிலர் இருப்பாங்க. இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட அரசு ஒரு அரசியல்வாதிகளுடைய பிள்ளைகளை பார்த்தோம்னுங்க ஏதோ ஒரு வகையில் வந்து அத்துமீறல் பண்ணுவாங்க. அத்துமீறல்ன்றதை விட மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு இடத்துல மாதிரி ரிமார்க் ஆடுவாங்க. மக்கள்கிட்ட வந்து ஏதோ தவறு செஞ்சு மக்கள்கிட்ட வந்து ஒரு கெட்ட பேரோட இருப்பாங்க. ஆனால் இதுவரைக்கும் வந்து விஜயகாந்த் வளர்ப்பெடுத்த இந்த பிள்ளைகள், அதாவது சண்முக பாண்டியனும் சரி, இந்த விஜய் பிரபாகரனும் சரி, எந்த விதமான மக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் இல்லை, எந்த விதமான ஒரு தவறான செயல் போகாம தான் உண்டு தான் வேலை உண்டு இருந்திருக்காங்க. அதனால வந்து மக்கள் இடத்துல வந்து இவங்களுக்கான ஒரு மைனஸ் பாயிண்ட் ஒரு ரிமார்க்குன்றதே கிடையாது. அதே வந்து இவங்க எப்படி வளர்ந்துருக்காங்க, எப்படி வந்து விஜயகாந்துடைய வளர்ப்புல வளர்ந்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரியுது. அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் விஜயகாந்துடைய மகன் விஜயகாந்த், புரட்சி கலைஞர் விஜயகாந்துடைய மகன் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பேரே வந்து விஜய் பிரபாகரனுக்கு இருக்குங்க. அதுவும் இல்லாமல் தேமுதிக கட்சியை சேர்ந்த பிரேமலதா வந்து இன்னைக்கு வந்து பிரச்சாரத்துக்கே வந்து தன்னுடைய மகனுக்காக போய் ஓய்வின்றி தூக்கமின்றியோட போய் பிரச்சாரம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து பிளஸ்ன்னு சொல்லலாம். இதுவும் இல்லாமல் இன்னைக்கு வந்து தேமுதிக விஜய் பிரபாகரன் வந்து அதிமுக கூட்டணியில இருக்காங்க. அதிமுக கூட்டணியில் இருக்கிறது ஒரு பலம் அப்படின்னு சொல்லலாம். அதிமுகவுடைய ஓட்டுக்கள் வரும், இதே மாதிரி வந்து இவருடைய தேமுதிகவோட ஓட்டுக்கள் வரும். அதே மாதிரி விஜயகாந்துடைய அனுதாபிகள், அதாவது விஜயகாந்த் மேல அனுதாபப்பட்டவங்க பல பேர் வந்து வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி வந்து இன்னைக்கு நாம் தமிழருக்கான ஒரு சின்னம் கிடைக்காம நாம் தமிழருக்கான ஒரு எதிராக திரும்பக்கூடியவங்களுடைய வாக்குகளை வந்து தேமுதிகவுக்கு வரக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. விஜய பிரபாகரனுடைய பூர்வீகம் அப்படின்றத சொல்லி பழசு தோண்டி பார்த்தா அவர் வந்து விருதுநகரை சேர்ந்தவர். விருதுநகர்லேருந்து தான் மதுரைக்கு போனாங்க. எங்க விஜயகாந்த் வந்து மதுரைக்கு போனாங்க. அப்புறம் மதுரையிலிருந்து சினிமா துறைக்காக சென்னை போனாரு. ஆக மொத்தம் இவருடைய பூர்வீகம் அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவர். இப்ப விருதுநகர் மண்ணுக்கே உரியவர் அப்படிங்கிற ஒரு பேரு வந்துருது. விஜயகாந்த் ஒரு பக்கம், விஜய் விருதுநகருடைய மண்ணுக்குரியவர் அப்படிங்கிற ஒரு பெருமையோட இது வரைக்கும் சினிமா நடிகராக இருந்திருக்காரு விஜயகாந்த், அரசியல் கட்சியுடைய தலைவராக இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒருவருடைய மகன் வந்து எந்த விதமான சர்ச்சையில சிக்காம அவர் ஒரு நல்ல பிள்ளையா வந்து வாழ்ந்ததுக்கான ஒரு அத்தாட்சியா இங்க வந்து பிளஸ் பாயிண்டா அமையுது. இந்த மாதிரி பிளஸ் பாயிண்ட்டுகள் வந்து என்னன்னா விஜய பிரபாகரன் வந்து இன்னும் மேன்மேலும் வந்து வாக்குகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இன்னைக்கு வந்து நாம் தமிழர் நாம் தமிழர் வந்து ரிமார்க் ஆகிட்டு இருக்கு. அவருக்கு வந்து தமிழ் தெரியல, அவர் வந்து படிக்கவே தெரியல, வாசிக்க தெரியல அப்படிங்கிற ஒரு ரிமார்க் ஆகுது. இவரை வச்சு எப்படி மக்களுக்கு சேவை செய்வார்னு ஒரு இருக்கு. அடுத்து வந்து மாணிக் தாகூர் மாணிக் தாகூர் ஏற்கனவே ரெண்டு முறை ஜெயிச்சிருக்காரு. ரெண்டு முறை ஜெயிச்சு வந்து தொகுதி பக்கமே கிராமத்து பக்கமே மக்களை வந்து சந்திக்கவே இல்லை. அது ஒரு ரிமார்க் இருக்கு. அப்ப ரெண்டு கட்சிகளும் அவுட் ஆகுது. இங்கே இன்னொன்று இருக்கிறது ராதிகா மட்டும்தான். ஏற்கனவே நம்ம ஒரு video போட்டிருக்கோம், ராதிகாவுக்கும் விஜய பிரபாகரனுக்கு தான் வந்து மோதல் இருக்கு அப்படின்னு. இப்ப ராதிகாவும் கொஞ்சம் டவுன் ஆகிட்டு இருக்காங்க. அது ஏன் டவுன் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லி அடுத்த வீடியோல பார்ப்போம். இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியினால வந்து விஜய பிரபாகரன் வெற்றிக்கு முந்துகிறார் அப்படிங்கிற விஷயம் மட்டும் கன்ஃபார்ம்.